அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கு. இருக்கின்ற இடம் பெரியபாளையம் பவானி அம்மன் கோயிலிருந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நான் ஏற்கனவே சொன்னது போல் இனிமேல் ஒவ்வொரு நாளும் காலை ஒம்பது மணிக்கு மிக அற்புதமான ஒரு சிறந்த ஒரு நல்ல செய்தியை, பணம் ஈர்க்கும் விதிமுறையை, குறிப்பாக இப்போ ஐயாயிரம் நாள் நான் இருக்க போகின்றேன், ஐயாயிரம் நாளும் கொடுக்க போகின்றேன். இது யாரெல்லாம் வந்து தங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்லேயே வேணுமோ இதில் கமெண்ட்டில் உங்கள் நம்பர் போட்டுட்டிங்கன்னா அந்த நம்பருக்கு வந்து இந்த மெசேஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அனுப்புகிற மாதிரி நான் ஒம்பது மணிக்கு அலர்ட் செட் பண்ணிடலாம். ஸோ வேணான்றவங்க வந்து நீங்கள் நார்மலாக ஃபேஸ்புக்கில் பாருங்கள், லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள். ஸ்பெசிஃபிக்காக வேணுன்றவங்களுக்கு மட்டும்தான் அந்த செய்தி. பணம் ஈர்ப்பது என்பது வந்து இன்றைக்கு வந்து நிறைய பேர் வந்து பணம் ஈர்ப்பதுக்கும் பணம் சம்பாதிப்பதற்கும் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் புரியல அவங்களுக்கு. பணம் சம்பாதிப்பது என்பது வந்து ஒரு விவரம் தெரியாதவர்கள் வந்து செய்யக்கூடியது. பணம் ஈர்ப்பது என்பது விவரம் தெரிந்தவர்கள் செய்யக்கூடியது. ஈர்ப்பதுன்னா என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல ஸ்மார்ட்டான உழைப்பு, அதாவது உழைப்புன்றது கடுமையான உழைப்பு சொல்ல, ஸ்மார்ட்டான உழைப்பு, புத்திசாலித்தனமான உழைப்பு. அந்த உழைப்பு என்பது எதோட வந்து சம்மந்தப்படுத்தி இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய செய்கைகள், செயல்களோட சம்மந்தப்படுத்தப்பட்ட விஷயமா இருக்கணும். செயல்கள் சரியாக இருந்தால்தான் இந்த ஸ்மார்ட் ஒர்க்கில் வந்து நிறைய ரெவின்யூ நம்ம பார்க்க முடியும். அப்போ இந்த ஸ்மார்ட் ஒர்க்குன்றது, செயல்கள்ன்றது என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து உங்களை உங்களோட பாடியில் உங்களை ஃபைன் டியூன் பண்ணிக்கிட்டாலே அது போதும். நீங்கள் பணத்தை ஈர்ப்பதற்கான ஒரு பர்சனாலிட்டியாக மாறிடுவீங்க. பணம் நிறைய வர ஆரம்பிச்சிடும், நிறைய நல்லதுகள் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்களை உலகமே ப புகழக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிரும். அப்போது உங்கள் பாடியில் ஃபைன் டியூன் பண்ணால் என்னென்னா, இரவு தூங்க போகும்போது, காலை கண் விழிக்கும்போது, இரவு தூங்க போகும் முன் யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணிட்டு தூங்காதீங்க. யார் மேலே கோவம் இருக்க உடனே வந்து கத்திட்டு சண்டை போட்டுட்டு தூங்குனீங்கன்னா உங்களுக்கும் தூக்கம் போயிடும், அவங்களுக்கும் தூக்கம் போயிடும். அவங்க தூக்கம் போச்சுன்னா உங்களால் பணத்தை ஈர்க்க முடியாது. அதே போல் காலையில் எழுந்த உடனே ஒரு நிறைய பேருக்கு பழக்கம் உண்டு, யாராவது ரெண்டு பேரோட சண்டை போடணும், ஏதாவது ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு வந்து கோவப்படுத்தணுன்ற மாதிரிலாம். ஸோ நீங்கள் வந்து முதல் விஷயம் பணத்தை ஈர்க்கும் விதிகளிலே இப்போ நான் சொல்லக்கூடியது என்னென்னா, நீங்கள் எப்பொழுதெல்லாம் வந்து நிம்மதியாக தூங்கப் போகின்றீர்களோ, எப்பொழுதெல்லாம் அடுத்தவனை நிம்மதியாக தூங்க விடுகின்றீர்களோ, அது வந்து பார்ட் ஏ. பார்ட் பி, எப்பொழுதெல்லாம் காலையில் எழுந்த உடனே அடுத்தவங்களுக்கு சந்தோஷமாக செய்திகளை பகிர்ந்து கொள்கின்றீர்களோ, அடுத்தவர்களை துன்புறுத்தாமல் இருக்கின்றீர்களோ, உங்களால் இந்த ரெண்டு விஷயங்களை தொடர்ந்து பண்ண முடிந்தால் இந்த காலத்தில் மட்டும் இல்லை, எல்லா காலத்திலும் பணத்தை நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஆயிரம் மடங்கு, பல கோடி மடங்கு, பல லட்சம் மடங்கு, பல நூறாயிரம் கோடி மடங்கு ஈர்க்க முடியும் என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.